அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் மீண்டும் சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய தன்மை என்ன, மீண்டும் அவர் எதற்காக குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த மே மாதம் 8ஆம் தேதி காவல்துறையில் பணி செய்யக்கூடிய உயர் அதிகாரிகளையும் பெண்களையும் இழிவுபடுத்தியதாக சவுக்கு சங்கர் மீது கோவை காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்தது. சவுக்கு சங்கர் தேனிக்கு போயிருக்கும் போது அவருடைய சவுக்கு சங்கர், அவருடைய ஓட்டுநர், அவருடைய நண்பர் எல்லோருமே கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டு கோவை சைபர் கிரைம் வந்து கோவை சிறையில் சவுக்கு சங்கர் அடைக்கிறாங்க. கைது செய்து வரும்பொழுது கைது செய்ய போகும்பொழுது சவுக்கு சங்கர் அங்கே கஞ்சா வைத்திருந்தார் என்று கோவை பாப்பிரெட்டி காவல் நிலையத்தில் அவர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே போல அதன் தொடர்ச்சியாக சென்னையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து ஒரு தவறான தகவலை சவுக்கு சங்கர் பரப்பிட்டார் சொல்லி அவர் மீது சென்னை சைபர் கிரைம் ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் மீது சென்னையில் குண்டர் சட்டம் பதிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தேனி காவல்துறை, பாப்பிரெட்டிப்பட்டி காவல்துறை சவுக்கு சங்கருடைய வீடு மற்றும் அவருடைய அலுவலகத்தில் சோதனை போட வராங்க. அப்போ சவுக்கு சங்கருடைய வீட்டில் 4.5 கிலோ கஞ்சா வைத்திருப்பதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே போல சவுக்கு சங்கருக்கு விற்பதற்காக ஒருவர் கஞ்சாவை வைத்திருந்தார் என்ற வழக்கும் அவர் மீது சேர்க்கப்பட்டது. இந்த வழக்கில் கடந்த ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் மதுரையில் அவருக்கு ஜாமீன், இந்த கஞ்சா வழக்கில் ஜாமீன் வழங்கப்பட்டது. 90 நாட்கள் இருக்காரு, அதனால மேண்டேட்டரி பெயில் என்ற அடிப்படையில் அவருக்கு இந்த வழக்கில் பிணை வழங்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் சவுக்கு சங்கருக்கு இந்த வழக்கை பயன்படுத்தி தான் குண்டர் சட்டம் இப்பொழுது போடப்பட்டிருக்கிறது. இது சாத்தியமா? ஒரு குண்டர் சட்டம் போடப்பட்ட நபருக்கு மீண்டும் இன்னொரு குண்டாசை போடுவது சாத்தியமா என்றால், சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே போட்ட குண்டர் சட்டத்தில் உடனடியாக ஒரு மாதத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி GR Swaminathan அடங்கிய அந்த அமர்வில் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை அவர் ரத்து பண்றாரு. ரத்து பண்ணும்போது அந்த இருநபர் பெஞ்சுக்கு அது போகுது. அந்த பெஞ்சில் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை அரசு தான் பதில் சொல்லணும். இவ்வளோ அவசர அவசரமாக இந்த வழக்கை எடுக்க வேண்டிய தேவையில்லை. எப்போதுமே இந்த ரிட் மனு, ஆட்கொணர்வு மனுவை பொறுத்தளவில் அது நம்பர் படி தான் வரும். இந்த நம்பர் வர்றதுக்கே குறைந்தபட்சம் ஒரு 6லேருந்து 8 மாதம் ஆகும், மினிமம் 5 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் ஹியரிங்லாம் போய் ஒரு 6லேருந்து 8 மாதம் தான் பொதுவாக இந்த குண்டர் சட்டம் உடைஞ்சு வெளியே வருவாங்க. ஆனால் சவுக்கு சங்கருக்கு மிக அவசரமாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ரெண்டாவது பெஞ்ச் சொல்லுது. இதற்கு சவுக்கு சங்கர் GR Swaminathan கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில், தீர்ப்பின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றத்தில் சவுக்கு சங்கருடைய அந்த குண்டர் சட்டத்துக்கு இன்ட்ரீம் ஸ்டே, இடைக்கால தடை வழங்கப்படுகிறது. சவுக்கு சங்கர் ஒன்றும் ஒரு தேசத்திற்கு ஆபத்தான நபர் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த தடையை வழங்குறாங்க. தடையை வழங்கினாலுமே சென்னை உயர்நீதிமன்றம் தான் இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்வதில் முடிவெடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கருடைய வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. இந்த உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நீதியரசர் மாண்புமிகு சிவஞானம் மற்றும் SM Subramanian அடங்கிய அந்த அமர்வில் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணி அந்த ஆணை வெளிவந்து ஒரு 4 நாட்கள் தான் ஆகுது. இந்த ஆணை வெளிவந்துருச்சு. ஆனால் சவுக்கு சங்கருக்கு வேற எதுவும் வழக்கில் இருந்தால் அந்த வழக்கில் பிணை வாங்கிட்டு அவரை விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சவுக்கு சங்கர் தரப்பு நீதிமன்றத்தில் என்ன வாதிடுறாங்கன்னா, ஒரே காணொலிக்கு சவுக்கு சங்கர் மீது பல்வேறு வழக்குகள் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போ நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை ஒரே வழக்கில் தான், ஒரே காணொலிக்காக, ஒரே பேச்சுக்காக தான் இத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்க ஒரு வாரத்துக்குள்ள தெரிவிக்கணும் அப்படிங்கிற உத்தரவையும் அவர் சொல்றாரு. சவுக்கு சங்கர் கைதான பிறகு கிட்டத்தட்ட 17 வழக்குகள் அவர் மீது வைக்கப்பட்டதாக சொல்றாங்க. 17 வழக்குகளில் பல்வேறு காவல் நிலையங்களை பல்வேறு அவர் பெண் ஆய்வாளர், பெண் உதவி ஆய்வாளர், கடைநிலை காவலர், அப்படி பல்வேறு தரப்புல டிஎஸ்பி எல்லாருமே நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சவுக்கு சங்கருடைய இந்த பேச்சினால ஊண்டிங் ஆயிருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் புகார் விடுறாங்க. உண்மையிலே சவுக்கு சங்கர் பேசிய பேச்சுக்கள் அது எழுத்தில் எழுத முடியாதவை, அது அச்சில் ஏற்ற முடியாதவை, அது அபத்தமானவை, அதில் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது அப்பட்டமான தப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அதிகாரி மீது யாராவது புகார் கொடுத்திருந்தா அது குறித்து சவுக்கு சங்கர் பேசலாம். ஆனால் அந்த அதிகாரி மீது கூடிய தனிப்பட்ட கோபத்தில் சவுக்கு சங்கர் வாய்க்கு வந்ததை பேசினார். அது பேசியது முழுக்க முழுக்க தவறு. ஆனால் அதற்கு அந்த பேச்சின் அடிப்படையில் தான் அவர் மீது தொடர்ச்சியான வழக்குகள் வைக்கப்படுது. தமிழ்நாடு முழுக்க அவர் வந்து வழக்குகள் போனாங்க. இப்போ இந்த 12 வழக்கு 17 வழக்குகளில் 12 வழக்குகளுக்கு சவுக்கு சங்கருக்கு பிணை வழங்கப்பட்டுச்சு. இந்த பிணை வந்து சவுக்கு சங்கர் பேசினது சரி என்றோ இல்லை சவுக்கு சங்கர் வந்து குற்றமற்றவர் என்றோ அவர் விடுதலை பண்ணப்படலை. சவுக்கு சங்கர் நீண்ட நாட்களாக ஜெயிலில் இருக்காரு, 90 நாட்களாக இருக்காரு. இந்த போன்ற அவதூறு வழக்கில் அதிகபட்சம் ஒரு 60 நாள். அப்போ இந்த 60 நாளைக்கு பிறகு மேண்டேட்டரி பெயில் ஒன்று இருக்கு. அந்த நீதிபதியை தன்னுடைய சொந்த ஜாமீனில், சுய ஜாமீனில் அவங்கள விடுதலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சவுக்கு சங்கர் வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டாங்களே ஒழிய, சவுக்கு சங்கர் பேசியது குற்றம் அல்ல, அவர் பேசியதெல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கப்படலை. சவுக்கு சங்கர் பேசியது தவறு, இருந்தாலும் ஒரு நீண்ட நாட்களாக 3 மாசமா ஜெயிலில் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் அவர் ஹைகோர்ட்டுக்கு போகாமலே கீழமை நீதிமன்றங்களில், மாவட்ட நீதிமன்றங்கள்லேயே அவர் தனக்கான பிணையை ஒவ்வொன்றாக வாங்கி கொண்டு வந்தார். அந்த அடிப்படையில் 12 வழக்கில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு 5 வழக்குகளில் பிணை அவர் பிணைக்காக காத்திருக்கார். கடைசியாக முத்துராமலிங்க தேவர் குறித்து அவர் அவதூறு பரப்பியதாக கோயம்புத்தூர் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் மதுரையிலையும் அவருக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி, சிவகங்கை, மதுரை, தேனி, திருச்சி, தஞ்சாவூர், கரூர், கோயம்புத்தூர், ஊட்டி, தேனி பாப்பிரெட்டிப்பட்டி, சென்னை, இப்படி பல்வேறு இடங்கள் தமிழ்நாடு முழுக்கவே அவருக்கு வழக்கல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் அவருக்கு மீண்டும் இந்த குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. இப்போ இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் மறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டாங்க. குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வராரு. வெளியே வரும்போது சிறை வாசல்லேயே அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட 6 மாத காலம் கழித்து வெளியே வந்த அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் மீண்டும் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுறாரு. அது தமிழ்நாட்டில் அன்னைக்கு பெரிய பேசுபடு பொருளாக மாறியது. அது அதிமுக ஆட்சி காலம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்து ஒரு கடுமையான வார்த்தைகளை பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்படி நிறைய தமிழ்நாட்டில் இது போன்ற வழக்குகளில் குண்டர் சட்டத்திலிருந்து வெளியே வந்தவங்க வேறொரு வழக்கில் கைது செய்யப்பட்டது சர்வசாதாரணமாக நடந்திருக்கு. யாருக்கு நடக்கும் அப்படின்னா, நிறைய குற்ற பின்னணி கொண்டவங்க, தொடர்ச்சியான வழக்கில் ஈடுபடக்கூடியவங்க, திருட்டு வழக்கில் ஈடுபடுறவங்க, கொலை வழக்கில் ஈடுபடக்கூடியவங்க, கொள்ளை வழக்கில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களை வெளியே வந்தால் மீண்டும் காவல்துறைக்கு சிக்கல் அப்படிங்கும்போது அவங்க வேற ஒரு வழக்கில் பெயில் வாங்கிடுவாங்க. பெயில் வாங்கிட்டு வெளியே வர வரைக்கும் காத்திருந்து திருப்பி சிறை வாசலே கைது பண்ணி இன்னொரு ஜெயிலில் கொண்டு ரிமாண்ட் பண்ற வரலாறும் நிறைய நடந்திருக்கு. சிறைக்குள் இருக்கும் போதே ஒவ்வொரு வழக்கை வைக்கிறது தனி, சிறையிலிருந்து மொத்த வழக்கும் பெயில் எடுத்து வெளியே வந்து மீண்டும் உள்ளதுக்கு போடுவாங்க. அப்படி பல பேருக்கு நடந்திருக்கிறது. ஆனால் சவுக்கு சங்கருடைய விடயத்தில் குண்டர் சட்டம் உடைந்து எல்லா வழக்குலையும் பெயிலாகி இப்போ செவ்வாய் இல்லை புதன்கிழமை வந்துருவாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில மீண்டும் அவர் குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. இந்த குண்டர் சட்டத்தை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சவுக்கு சங்கர் கைதான போது நம்ம பேசியிருந்தோம். இந்த கஞ்சா வழக்கை பொறுத்தளவில் 1 கிலோவுக்கு மேலே இருந்தாலே அது குறைந்தபட்சம் 6லேருந்து 8 மாதத்துக்கு அதுக்கு பெயில் கிடையாது, நான் பெயிலபிள் செக்ஷனுக்கு போயிடும். 90 நாளைக்கு பிறகு தான் அந்த பெயில் பெட்டிஷனே போட முடியும். அதுக்கப்புறம் அது ஹியரிங் போய் ஒரு 5 மாதம் 6 மாதம் தான் அந்த 1 கிலோவுக்கு மேலே, 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ மேலே போகுதுன்னா நிச்சயமாக ஒரு 6லேருந்து 1 வருஷம் வரைக்கும் கஞ்சா வழக்கில் பெயில் தர மாட்டாங்க. அப்படி புழல் சிறையில் நான் இருக்கும்போது நிறைய இந்த கஞ்சா விற்ற கைதிகள் நிறைய இருந்தாங்க. அவங்க எல்லாமே 5 கிலோ 6 கிலோ 20 கிலோ 50 கிலோ அப்படின்னாங்க. அவங்க எல்லாமே ஒரு வருஷம் இருக்காங்க. அந்த கஞ்சா வழக்கை மட்டும் மிக மிக ஸ்ட்ரிக்டாக நீதிபதிகளே வந்து, ஏன்னா மது போதையை விட கஞ்சா போதை வந்து ரொம்ப பேராபத்தானது, அது ஒட்டுமொத்த சமூகத்தை தீங்கு விளைவிச்சிடும் அப்படிங்கிறதுனால இந்த கஞ்சா வழக்கில் உள்ள போனவங்க, இப்போ சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்தாரா வைக்கலையா, அவர் பயன்படுத்தினாரா பயன்படுத்தலையா அப்படிங்கிறது அவர் நீதிமன்றத்தில் ட்ரையல் வந்து ட்ரையலில் அவர் தன்னை வந்து நிரூபிக்கணும். இல்லை நான் கஞ்சா வைக்கலை, கஞ்சா பயன்படுத்தும் பழக்கம் இல்லை அப்படிங்கிறத அது ட்ரையலில் தான் பார்த்துக்கணும். ஆனால் இப்போதைக்கு வழக்கு அவர் கஞ்சா வச்சிருந்தாரு, வீட்லேயும் வச்சிருந்தாரு, அவருக்கு கொடுப்பதற்காக ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கும்போது 4.5 கிலோ அப்படிங்கும்போது ஹியூஜ் குவான்டிட்டி. இதை பொறுத்தளவில் மினிமம் 6லேருந்து 8 மாதத்துக்கு இது சாதாரணமாக பெயில் கிடைக்காது. ஆனால் இதை பயன்படுத்தி குண்டர் சட்டம் போடும்போது மினிமம் ஒரு இந்த குண்டர் சட்டத்தை கொண்டு போகிறதுக்கு உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் ஆகும். இந்த வழக்கில் ஏற்கனவே நாங்கள் குண்டாசில் இருந்தாருங்க, அந்த குண்டாஸ் உடஞ்சிருச்சு, மீண்டும் குண்டாஸ் வைக்கப்பட்டிருக்கு, இது கஞ்சா வழக்காக வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அவதூறு வழக்கில் குண்டாஸ் போடும்போது நீதிபதிகள் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் ஆர்டிகல் 19A என்ற அடிப்படையில் கருத்து சுதந்திரத்துக்கு ஏன் நீங்கள் குண்டாஸ் போடுறீங்க, பேசுகிற நபருக்கு ஏன் குண்டாஸ் போடுறீங்கன்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் கஞ்சா வழக்கில் குண்டாஸ் சட்டம் போடும்போது நீதிபதிகளும் இந்த கேள்வியை கேட்க முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த குண்ட சட்டத்தில் சவுக்கு சங்கர் வெளியே வருவது என்பது ரொம்ப கஷ்டம் என்று வழக்கறிஞர் தரப்பில் சொல்றாங்க. இந்த வழக்கில் சவுக்கு சங்கர் மேல்முறையீடு போக போறாரா, உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, உயர்நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ வழி.